வணக்கம் நேயர்களே. போன வீடியோல நம்ம திருமண பொருத்தங்கள் எப்படி பார்க்கறது, பாசிட்டிவ் நெகட்டிவ் வச்சு எப்படி ஒரு ஆணும் பெண்ணும் வாழ்க்கையில சிறப்பா வாழ்றது அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருஷம் எந்த ராசி ஜாக்பாட் அடிக்க போகுது சார், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷம் எந்த ராசிக்கு ரொம்ப சூப்பரா இருக்க போகுது?
வணக்கம் மேடம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யாருக்கு ஜாக்பட்னு கேட்குறீங்க? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப அருமையா இருக்கும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, ஒன்பதாம் இடத்துக்குள்ள சனி பகவான் வந்து இப்ப பிரவேசம் பண்றாரு. ச- சனி பகவானுடைய திசை நடக்கிறவங்களுக்கும் சனியுடைய ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால ரொம்ப அருமையா இருக்கும். இதை ஏன் திரும்ப திரும்ப சொல்றேங்கன்னா, நீங்க எல்லா வீடியோலையும் எடுத்தீங்கன்னா அந்த நல்ல நேரம் வரும்போது தான் எல்லாவுடைய கண்டென்ட்டும் ஒரே மாதிரி வரும், ஒரே மாதிரி நேரம் வரும். அப்போ உங்களுக்கு நல்ல நேரம் வந்துச்சு. நீங்க யாரு எந்த யூடியூப் சேனல்ல எடுத்து பார்த்தீங்கன்னா mithunarasi கேட்டீங்கன்னா சூப்பரா இருக்கு அப்படிம்பாங்க. இதே ஒரு பாசிட்டிவான எனர்ஜி தான். ஒரு கிரகம் நல்லதை செய்ய போகுதுன்னாவே எல்லா விஷயத்துலயும் அது பாசிட்டிவ் எனர்ஜியை பரப்பும். இப்ப இவ்வளவு நாள் வந்து எட்டுல இருந்து எட்டுல இருந்தாரு, முடக்கமா இருந்தாருங்கிறதெல்லாம் நம்ம பேசிக்கிட்டே இருந்தாங்களா? எல்லா மீடியாவும் எல்லாரும் பேசினாங்களா? நானும் கூட தான் சொன்னேன், எல்லா விஷயத்தையுமே சொன்னாங்க. ஆனா இப்ப இதே வார்த்தையை நானும் தான் சொல்றேன். அப்ப அந்த நல்ல நேரங்கள் வரும்போது அந்த பிளானட்டுடைய ஆக்டிவேஷன் பாருங்க, மீடியாவில இருந்தாலும் சரி, பேசுறதா இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை தான் கொடுக்கும். நீங்க எந்த ராசிக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் நீங்க mithunarasi எடுத்தா எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த வாய் மூ வாய் முகூர்த்தமே அவங்களுக்கு நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறது வந்துதான் உண்மை. ஏன்னா அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் ச- சனி பகவான் பெயர்ச்சி ஆகி இருக்கிறாரு, அதனால அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சனி கொடுப்பார் யார் தடுப்பார்னு சொல்லுவாங்களா, அந்த காலகட்டம் இப்ப வந்து மிதுன ராசிக்கு நடக்குது. இந்த சனி பகவானுடைய திசை நடந்துச்சுன்னா ரொம்ப அருமையா இருக்கும். இப்ப உங்களுக்கு வந்த ஒரு பண வரவா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், இந்த மெல்ல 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 டெவலப் பண்றாரு. ஏன்னா சனி வந்து சீக்கிரம் கொடுக்காது. சனி வந்து மெதுவா கொடுக்கக்கூடிய கிரகம், மெதுவா நகரக்கூடிய கிரகம். அதனால நல்ல ஒரு பொசிஷன்ல வந்து கொடுக்கும். கண்டிப்பா நீங்க கொடுக்கும், அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்ப உங்களுக்கு வந்து கடனும் இருந்திருக்கும், அந்த கடனையும் அடைக்கிறதுக்கு வழி தெரியாம இருப்பீங்க. உங்களுக்கு பணம் வரும், கடனை அடைச்சிடலாம். அந்த கடனை அடைக்கிறதுக்கு அந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து டைம் என்ன, எப்ப அடைக்கலாம், எந்த மாதிரி அடைக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு பணம் வரும்போது எந்தெந்த நேரங்கள்ல வந்து இந்த கடனை அடைச்சா அதுக்கு உண்டான நம்ம ரிலீவ் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து ரொம்ப முக்கியமா பார்த்துக்கணும். அந்த மாதிரி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, இப்ப இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு யாராவது சார் நான் எனக்கு கடன் ரொம்ப இருக்கு, எனக்கு கடனை அடைக்கக்கூடிய நேரம் தெரியல, காலம் தெரியல, அதுக்குண்டான காலத்தை கணிச்சு கொடுங்க, அதுக்குண்டான நேரத்தை கணிச்சு கொடுங்கன்னா, நான் சொன்ன இப்ப வந்து அந்த மிதுனராசிக்காரங்களுடைய பேரு, நட்சத்திரம், லக்னத்தை எனக்கு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த நேரத்துல நீங்க கடனை அடைக்கலாங்கிறது நான் வந்து டிக் பண்ணி கொடுப்பேன். ஏழு நாளுக்கும் அந்தந்த நேரத்துல வந்து நீங்க அந்த ஓரையில, அந்த கிரக ஓரைகள்னு சொல்லுவாங்க, அந்த கிரகத்துடைய நேரத்தை கணிச்சு அந்தந்த நாளை வந்து நான் சாட்டா கையில கொடுத்தேன்னா, நீங்க இப்ப உங்களுக்கு பணம் வர வர உங்களுக்கு வரக்கூடிய, நீங்க பணம் வரும் இல்லைங்களா, அந்த வரக்கூடிய பணத்தை அந்த கடனை அடைக்கிறதுக்கு எந்த நேரத்துல அந்த கடனை அடைச்சா நீங்க அடுத்த மாற்றத்துக்கு போகலாம் அப்படிங்கிறத நம்ம டிக் பண்ணி கொடுப்போம். அப்ப நீங்க அந்த நேரத்தை வந்து பயன்படுத்தி நீங்க அந்த நேரத்துல வந்து நீங்க கடனை அடைச்சீங்கன்னா சீக்கிரம் கடன் அடைஞ்சிரும். நீங்க வாழ்க்கையில சுகபோகமான வாழ்க்கையை நீங்க அனுபவிக்க முடியும். இதெல்லாம் எந்தெந்த வயசுல இருக்கிறவங்களுக்கு சூட்டபிள் ஆகும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மினிமம் வந்து ஒரு இருபத்தி எட்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு தான் அந்த சூட் ஆகும். நீங்க பிறந்த குழந்தைக்கு சூட் ஆகுமான்னு எதிர்கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. இப்ப வந்து யோகம் நல்லா இருக்குது அப்படின்னா அந்த மிதுன ராசிக்காரங்க வீட்டுல ஒரு குழந்தை பிறக்குது, அப்படி பிறந்திருக்குது அப்படின்னு சொன்னா அது யோக காலம். ஏன்னா அவங்க அப்பாவுக்கு வந்து நல்லா இருக்கு, அப்ப பணப்புழக்கங்கள் இருக்கும், வேண்டியது கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாம் அடுத்தடுத்த விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு பணம் வரும். நீங்க பணம் வந்த உடனே உங்களுக்கு கடனை அடைக்கணும். நீங்க அவசரப்பட்டு கொண்டு போய் பணத்தை கொடுத்துடாதீங்க. எந்த நேரத்துல அடைச்சா அது சரியாகும் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கங்க. அந்த நேரத்தை வந்து நம்ம கணிக்க முடியும். இப்ப நீங்க எல்லாத்துலையும் கணிச்சிருப்பீங்க. நான் வந்து ஒரு சார்ட்டை போட்டு கொடுத்துருவேன். உங்க ராசி லக்னம் அடிச்சீங்கன்னா மேடம் இந்தந்த நேரத்துல இந்தந்த நேரத்துல நீங்க யூடியூப் சேனல்ல பாக்குறீங்க, இந்த நேரத்துல இவருக்கு ஜிபே பண்ணினாலும் சரி, பேங்க்ல கட்டினாலும் சரி, வாங்கினவங்க கொடுத்தா இந்த நேரத்தை கரெக்டா கேட்ச் பண்ணி இந்த நேரத்துல கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் நீங்க கடன் லான்ல இருந்து வெளியில வந்துடுவீங்க. உங்களுக்கு பணங்கள் வந்து நிறைய சேவ் ஆகும். நீங்க நினைச்சது நடக்கும். இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு மிதுன ராசிக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்குது. ஜாக்பட்டுங்கிறது உறுதி. பார்த்து பயன்பெறுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே, வணக்கம்.